தேர்தல் நெருங்குற இந்த காலகட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொலைக்காட்சி ஊடகங்கள் வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையுமே நாம் தமிழர் கட்சியினருக்கு அழைப்பு விடுக்கப்படுது. நாம் தமிழர் கட்சியினரை தவிர்த்து விட்டு எந்த ஒரு ஊடக நிகழ்வுகளும் இன்னி நடத்த முடியாது அப்படிங்கிற தவிர்க்க முடியாத ஒரு இடத்த நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. காரணம், நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எட்டு சதவீத வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாகவும் இருக்கிறதுனால ஒவ்வொரு தொலைக்காட்சி நிகழ்வுகளையும் நாம் தமிழர் கட்சி பங்கேற்றுட்டு இருக்கிறாங்க. சீமானும் தன்னுடைய தம்பிமார்களையும் தங்கைமார்களையும் இந்த ஊடக நிகழ்ச்சிகளுக்கு அனுப்பி வச்சு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அவர்களும் ரொம்ப சிறப்பாக பங்கு பெற்று தமிழ் தேசிய கருத்தியலை, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் ஒரு விவாதம், ஒரு தர்க்கத்தில் வந்து ஆகச்சிறந்த முறையில் செயல்பட்டு எதிரிகளை, அந்த எதிர்கருத்து உடையவர்களை வீழ்த்துறதுல நாம் தமிழர் கட்சியினருக்கு நிகர் நாம் தமிழர் கட்சியினர் தான் அப்படிங்கிற ஒரு இடத்தையும் பிடிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் இப்போ புதிதாக நாம் தமிழர் சார்பாக தாரிகா சல்மான் அவர்கள் வந்து களமிறக்கப்பட்டிருக்கிறார். அவர் பங்கு பெற்ற தந்தி டிவியினுடைய மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் வந்து பார்த்தோன்னா பெண்களுடைய ஆதரவு வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு அதிகம் அப்படிங்கிறதுல சிறப்பாக பேசி தவெகவை சார்பாக பேச வந்த விஜயினுடைய அந்த அணில் கூட்டத்துக்கு சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறார்.
நாங்க ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம், வர்றது காட்டி நாங்க எத்தனை பெண்களை பறி கொடுப்போம்னு தெரியலையே. பாதுகாப்பு களத்துல, அரசியல் களத்துல உங்களை பார்க்க வர்றவங்களை, உங்களை சந்திக்க வர்றவங்களுக்கு முதல்ல பாதுகாப்பு கொடுங்க. ஊடக ஒளிவாங்கிகள் ஒரு நூறு ஒளிவாங்கிகளை அடுக்கி வச்சுக்கிட்டு நூறு கேள்விகள் கேட்டீங்கன்னாலும் நூறு கேள்விக்கு நூறு விதமான பதில் சொல்லுவார் எங்கள் அண்ணன் சீமான். சில அரசியல் கட்சி தலைவர்கள் கட்சி தொடங்க நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஊடக ஒளிவாங்கிய பார்த்தது இல்லைங்க, கண்ணால கூட பார்த்தது இல்லை.
ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பங்கு பெற்ற நியூஸ் எயிட்டீன் நடத்தின சொல்லதிகாரம் நிகழ்ச்சியில் வந்துட்டு இடும்பாவனம் கார்த்திக் பேசும்போது ஒரு கருத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாற்று நிகழ்வுகள் அதை எல்லாம் சொல்லி தான் இதை சொல்ல வருவார். அந்த வகையில் அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக பேச வந்த நபர் வந்து இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியுங்க, மேட்ருக்கு வாங்கங்கிற தோணியில் பேசவும், தெரியும்னா உனக்கு தெரியுமா, எங்கே சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்கவும் திகச்சு போயிட்டாரு அவர்.
காங்கிரஸ் ஊழல் கட்சியா இல்லையா? காங்கிரஸ்ல வாரிசு அரசியல் இருக்கா இல்லையா?
இருக்கு.
காங்கிரஸ்ல காங்கிரஸ் ஊழல் கட்சியா இல்லையா?
அதாவது
அதிமுக ஊழல் கட்சியா இல்லையா?
நீங்க அவர் நண்பர் சொல்ற என்ன ஒரு அமைப்போ, நான் சொல்றது என்ன ஒரு வாதங்களோ, இவர் சொல்ற வாதங்களோ, இவர் சார் சொல்ற வாதங்கள் எல்லாமே மக்கள் பார்க்கறாங்க. இது எல்லாமே பார்க்கின்ற ஒவ்வொரு இளைஞரும் வந்து பெரியவர் பெரிய பெரிய நாட்டு
இல்ல, அவரோட கேள்விக்கு நீங்க என்ன பதில்
அது இல்ல, பதில் அது இல்லைங்கய்யா.
நடப்பு என்ன, சமகால அரசியல்
அப்புறம் நான் சொல்றேன், அவர் சொல்ல மாட்டாரு.
சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அவர் கட்சி தொடங்கினாரு. கட்சி தொடங்குறப்ப எம்ஜிஆர் வந்து எம்எல்ஏ. அதே போல எம்ஜிஆர் மாசம் தெரியுமா? எம்ஜிஆர் தேர்தலில் தோத்து போனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி பொருளாதாரத்தை அளவுகளா இடஒதுக்கீடு வச்சதால அன்னைக்கு மக்கள் மத்தியில கொதிப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சட்ட பார்லிமெண்ட் பொதுத் தேர்தலில் சிவகாசி கோபிச்செட்டிப்பாளையம் தவிர்த்துட்டு முப்பத்தெட்டு இடங்கள்ல எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக தோத்து போச்சு.
சரி,
அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல புதுச்சேரி சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த பக்கம் திமுக இந்திரா காங்கிரஸ் கொடுத்து அந்த பக்கம்
ஓகே ஓகே சரி.
வரலாறு தெரியும் சார், இதெல்லாம் எல்லாம் வந்து தெரியும்.
இருங்க வர்றங்க. என்ன தெரியும் வரலாறு? என்ன தெரியும் சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது என்ன தோத்து போச்சு சொல்லுங்க. எம்ஜிஆர் தான் தேர்தல் தேர்தல் தோத்து போனா சொல்லுங்க.
இல்ல, இப்ப நீங்க இல்ல அவர் அவர்
அதாவது இந்த வரலாறு எங்களுக்கு தெரியும், மறுக்கல.
என்ன என்ன தெரியும்? என்ன தெரியும்?
இல்ல இல்ல அவருக்கு வரலாறு
உங்களுக்கு சொல்றேன், நான் மக்கள் சொல்றேங்க, மக்கள் சொல்றாங்க.
அதே போல் தந்தி டிவியின் ஆயுத எழுத்து மக்கள் முன்னால் நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற நாம் தமிழரின் அபுபக்கர் ரொம்ப சிறப்பாக பேசினார். அரசு வழங்கக்கூடிய ஆயிரம் ரூபா வேணுமா இல்லை கல்வி கடன் ரத்து வேணுமா அப்படின்னு அவருடைய கேள்விக்கு ஒட்டுமொத்த பேரும் கல்வி கடன் ரத்துக்கு தான் எங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறத சொன்னாங்க. இதனால் திமுக சார்பாக பேச வந்த மனுஷபுத்திரன் அதிர்ச்சி ஆயிட்டாரு. அதே சமயத்தில் அவர் முட்டு கொடுக்கறதுக்கு முயற்சியும் பண்ணார். நாங்கள் வந்து மத்திய அரசு எங்களுக்கு பணம் தரலை, எங்ககிட்ட ஏகப்பட்ட நிதிச்சுமை அப்படின்னு பேனா சிலையை வைக்க மட்டும் உன்ட்ட துட்டு இருக்கான்னு அவர் கேட்ட அந்த கேள்வி மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது.
மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தது கேட்டாங்க. நான் கேட்கிறேன், மாணவர்கள்ட்ட இப்ப வாக்கெடுப்பு எடுங்க. அவர்களுக்கு தேவை ஆயிரம் ரூபாயா அவருடைய கல்வி கடன் ரத்தான்ற வாக்குறுதி வாக்கெடுப்பு நீங்க எடுங்க. அவருடைய தேர்வுப்படி நான் விட்டுறேன்.
சரி, ஓகே. ஜென்சில கேட்டு அந்த அந்த கேள்வி வாக்கெடுப்பு விடுறேன். உங்களுக்கு தேவை அப்படின்றது ஆயிரம் ரூபாய் அப்படின்றவங்க கை தூக்குங்க. அரசு வழங்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் மாணவர்களுக்கு அப்படின்னு தாராளமா கை தூக்குங்க. ஓகே, மூணு பேர். கல்வி கடன் ரத்து தான் வேணும் அப்படின்னு கை தூக்குங்க.
திமுக தேர்தல் வாக்குறுதியில நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வாக்குறுதியாக திமுக இந்த வாக்குறுதியை கொடுத்தது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொன்னாங்க. அப்ப ஒட்டுமொத்தமான இந்த கல்வி கடனையோ இல்ல இவர்கள் ஆட்சியில பெற்ற கல்வி கடனையோ கூட திமுக தான் கொடுத்த அந்த வாக்குறுதிப்படி ரத்து செய்யாது. ஏன்
ஏன் ரத்து பண்ணல கல்வி கடன் கேட்கறேன்.
இன்றைக்கு அரசுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிதிச்சுமை. இந்த நிதிச்சுமைக்கு மிக முக்கியமான காரணம் என்பது இன்றைக்கு வந்து கல்விக்காக தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நியாயமான ஒதுக்கீடுகளை கூட ஒன்றிய அரசு தர மறுக்கிறது.
நிதிச்சுமை பிரச்சனைனாங்க. ஆனா ஐயா கருணாநிதி அவர்களுக்கு பேனா சிலை வைக்கணும்னா அதுக்கு நிதிச்சுமை நிதிச்சுமை தெரியாது.
என்னங்க இது அபத்தமான ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, அரசியல் இருங்க.
அரசாங்கம் மத்த கருணாநிதி அவர்கள் பேர்ல மணிமண்டபம் கட்டுறதுக்கு, மத்த பொழுதுபோக்கு செலவிடுறதுக்கு இதுக்கெல்லாம் நிதிச்சுமை தெரியாது.
அதே நிகழ்ச்சியில் நாம் தமிழரின் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பங்கு பெறும்போது லோயலாமணி தவெக சார்பாக பங்கு பெறாரு. அதில் வாரிசு அரசியல் அப்படிங்கிறது காங்கிரஸ்லையும் இருக்குது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்படின்னு கார்த்திக் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் லோயலாமணி திகைச்சு போனார். அதே சமயத்தில் நெறியாளரும் நாம் தமிழர் கட்சியினரோட சேர்ந்துக்கிறாங்க. இப்போ வர வர எல்லா விவாத நிகழ்ச்சிகளையும் நெறியாளர்கள் நாம் தமிழருக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கிறாங்க. குறிப்பாக குறிப்பாக நாம் தமிழர் தவெகவை கருத்தியலாக அடிக்கும்போது நெறியாளரும் துணை நிற்கிறாங்க, நாம் தமிழரோட ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் தவெகவினர் தாக்கப்படுறாங்க.
நண்பர் லயோலா லயோலா மணிட்ட கேட்கலாம் நினைக்கிறேன்.
நினைச்சேன்.
அவங்க வந்து வாரிசு அரசியலுங்கிறாங்க, மன்னராட்சிங்கிறாங்க. எனக்கு அந்த கருத்துல உடன்பாடு உண்டு. இதுல ஸ்டாலின், கருணாநிதி, உதயநிதி அப்படின்னு வர்றத வாரிசு அரசியல் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. வாரிசு அரசியல்ங்கிறத நான் ஏற்கிறேன், நான் உடன்படுறேன். அப்ப ராகுல் காந்தி வாரிசு அரசா இல்லையா?
சொல்லுவாரு.
அதாவது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அட்ரா
வாரிசு அரசியலை யார் முன்னெடுத்தாலும் அதை தவறுதான்.
காங்கிரஸ் செய்தா இல்லையான்னு கேக்குறாரு.
இல்ல, காங்கிரஸ் அதிகாரத்தில் இருந்திருந்தால் கண்டிப்பாக தலைவர் அவர்கள் குற்றம் சாட்டியிருப்பார்.
அதிகாரத்துல இருக்கிறவங்க மட்டும் தான் பேசுவீங்க, மத்தவங்க எல்லாம் கண்ணு முடிப்பீங்களா?
ராகுல் காந்தி வந்தது வாரிசு அரசுல இல்லையா? இதுதான் கேள்வி.
ஏங்க வாரிசு அரசியல் தாங்க, யாருங்க இல்லைன்னு சொன்னது?
அப்ப போல ராகுல் காந்தி இருக்கிறீங்க.
காங்கிரஸோட கூட்டணி கிடையாது எந்த காலத்திலயும். எப்படிங்க வாரிசு அரசியல் கட்சியோட கூட்டணி, மன்னர் ஆட்சியோட கூட்டணி
அதாவது
காங்கிரஸ் வந்து தமிழ்ல எதிரியா நண்பனா?
இனப்படுகொலையை முன்னின்று யாரெல்லாம் முன்னெடுத்தார்களோ அவர்களை நாங்கள் அப்போது இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டவர்கள் யாரு?
யாரெல்லாம் முன்னெடுத்தார்கள்?
யாரு?
யார்?
காங்கிரஸ் தமிழ்ல விரோதிங்கிறத தவெக இருக்குதா?
இப்போ காங்கிரஸ் வந்து தமிழினத்திற்கு மிகப்பெரிய ஒரு துரோகம் செய்தது உண்மைதான், செய்திருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அப்ப அந்த துரோகம் செஞ்ச தவெக, துரோகம் செஞ்ச காங்கிரஸோடு தவெக கூட்டணிக்கு போகாதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
அவரே கேட்டு இருக்காரு, நீங்க அவரை கேளுங்க, ரெண்டு கேள்வி கேளுங்க, நீங்க ரெண்டு கேள்வி கேளுங்க அவரை.
குறித்து தலைவர் தாங்க பேசுவாரு. எதை இல்ல.
தொடர்ந்து கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் தவெக தலைகுனிவை சந்திச்சுக்கிட்டு இருக்கு, அசிங்கப்பட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஆகச்சிறந்த திறமையாளர் வந்தாலுமே, இந்த தவெக சார்பாக பேச வந்தாலுமே அவர் அசிங்கப்பட்டு தான் போவார். காரணம் சரியான கொள்கை இல்லை. என்னை பொறுத்தவரை விஜய்க்கு வந்து கொள்கை இல்லை அப்படிங்கிறத சொல்கிறத விட குழப்பமான கொள்கையை வச்சிருக்கிறாரு, முன்னுக்கு பின் முரணான கொள்கையை வச்சிருக்கிறாரு. இதனால் அவர்களால் எந்த ஒரு விவாத நிகழ்ச்சியிலையும் பங்கு பெற்று அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக அவங்களால பேச முடியல. தொடர்ந்து அவர்கள் வந்து விவாதத்தில் தோத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழரை பொறுத்தவற்றை நாம் தமிழர் சார்பாக ஒரு சின்ன பையன், ஒரு மழலையர் பாசலிருந்து ஒரு பையன் பேச வந்தால் கூட அவனால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக பேச முடியுது. காரணம் நாம் தமிழர் கொண்ட கொள்கை, அண்ணன் சீமான் முன்னெடுத்திருக்கக்கூடிய அந்த தமிழ் தேசிய கொள்கை. அந்த கொள்கையில் இன்னைக்கு வரைக்கும் சமரசம் இல்லாமல் அவர் நிற்கிற அவருடைய தனித்துவமான அந்த தன்மை, அதுதான் காரணம். அதே போல் புதிய தலைமுறை நடத்தின வட்டமேசை விவாதத்தில் பங்கு பெற்ற இடும்பாவனம் கார்த்திக்கு, திமுக ஆட்சியை ஊழல் ஆட்சி மன்னராட்சி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, உங்கள் விஜய் தலைவர் சொல்கிறாரு. அப்புறம் எதுக்கு ஆதவ அர்ஜுனா மேடையில் ஏறி சைக்கிளில் வந்து எங்கள் விஜய் ஓட்டு போட்டு உங்களுக்கு ஆதரவு கொடுத்தாரே, உங்களுக்கு வெக்கம் இல்லையா, உங்களுக்கு ஒரு நன்றி விசுவாசம் இல்லையான்னு எதுக்கு கேட்குறாரு அப்படின்னா, அப்படியே நாங்கள் அப்படிலாம் கேட்கவே இல்லை, எங்கள் ஆதவ அர்ஜுனா அப்படிலாம் பேசவே இல்லைன்னு பச்சையாக போய் சொல்கிறான் அந்த ராஜ்மோகன். ஏகப்பட்ட ஆதாரம் கண்ணு முன்னாடி யூடியூப்பில் உழவிக்கிட்டு இருக்குது. இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்வு, மக்கள் இன்னும் அதை மறக்கலை. இப்படி இருக்கும்போதே இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்க ஒரு நிகழ்வில் பொய் சொல்லி மடைமாற்றக்கூடிய ஒரு வேலையை பார்க்குறான் அப்படின்னா இவர்கள் எவ்வளோ ஆபத்தானவர்கள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
காங்கிரஸ் உங்களுக்கு வந்து நண்பனா இல்ல வந்து எதிரியா, தோழமை சக்தியா இல்ல விரோதமா, நட்பு முரணா பகை முரணா?
அதுக்கு தானே பதில் வேணும். அந்த வார்த்தையை கடைசியில் வச்சிருக்கேன். ஆ சொல்லிடுறேன்.
இவர் கூப்பிட்டு அந்த மேடையில பேசின ஆதரவுச்சுன்னா எங்க தலைவர் சைக்கிள் ஓட்டிட்டு போனாரு, நன்றி உணர்ச்சி இல்லையான்னு திமுக நோக்கி கேட்கிறாரு. அவங்க தலைவர் என்ன சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு திமுகவோட தலைமை சரியில்லைங்கிறாரு. அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு திமுக தலைமை சரியில்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுக்கு ஏன் ஆதரவு கொடுத்தீங்க கேட்கிறேன். நான் தயாநிதி சொன்னதை வச்சு சொல்லல, ஆதரவுனா நீங்க கூப்பிட்ட மேடம் சொன்னாரு. திரும்ப திரும்ப ஆதரவுதான் சொன்னது பொய்யா?
அதே போல அப்பி அதாங்க அப்ப நான் நான் பொய் சொன்னு சொல்லவே இல்லையே.
ஆதரவுதான் பொய் சொன்னாரா? அப்புறம்
ஆதவர்ஜுனா சொன்னது திமுக அந்த ஆதாயத்தை பயன்படுத்தி கொண்டு நன்றி உணர்ச்சி இல்லாம இருந்ததா சொன்னாரு.
அப்படி சொல்ல, நாங்கள் ஆதரவு கொடுத்தோம் நன்றி உணர்ச்சி இல்லைன்னு கேட்டாரு.
அல்ல இல்ல இல்ல அவர் ஆதவ சொன்னது தெளிவுபடுத்துகிறேன்.
நாங்கள் ஆதரவு கொடுத்தோம் நன்றி உணர்ச்சி இல்லைன்னு கேட்டாரு.
ஏன் நம்ம தலைவரே எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு. உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்லை?
அபுபக்கர் பங்கு பெற்ற அதே நிகழ்வில் திமுக சார்பாக மனுஷபுத்திரன் பங்கு பெறாரு. கடுமையாக நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கக்கூடியவர், நாம் தமிழர் பேச்சாளர்களை பார்த்து நக்கல் நையாண்டி பண்ணக்கூடிய ஒரு நபர் தான் அந்த மனுஷபுத்திரன். அப்படிப்பட்ட அவரே தவெகவை பார்க்கும்போது, தவெகவை கம்பேர் பண்ணும்போது, ஒப்பீடு செய்து பார்க்கும்போது நாம் தமிழர் எவ்வளவோ தேவலை, நாம் தமிழர் வந்து அவர்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, அவர்கள் வந்து தேர்தலுக்குன்னு ஒரு மேனிஃபெஸ்டோ வெளியிட்டிருக்கிறாங்க, அதை ஏற்கிறோம் எதிர்க்கிறோம் அது வேற, ஆனால் விஜயை விட சீமான் உயர்ந்தவர் அப்படின்னு எதிர்கட்சியில் இருக்கிற ஒருத்தனே அண்ணன் சீமானை பாராட்டி பேசுகிறாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு ஆகப்பெரும் ஆளுமையாக அண்ணன் சீமான் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கவனித்து பார்க்கணும்.
வந்து இல்ல, நான் நாம் தமிழர் கட்சிக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன், உங்கள்கிட்ட பேசுறதுக்கே அவசியம் இல்லை. உங்களுக்காக ஒரு கொள்கை இருக்கு, ஒரு மேனிஃபெஸ்டோ வெளியிட்டு இருக்காங்க. நான் நாம் தமிழர் கட்சியில விவாதிக்கிறதுக்கு ஒரு மேட்டர் இருக்கு சார்.
சார், இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாசம் இருக்கு. வாங்கி கொடுத்துருங்க சார் இந்த ஷோல.
சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்ற கருத்துக்களை நான் ஏத்துக்காம இருக்கலாம், ஆனா அவருக்கு ஒரு பாலிசி இருக்கு, ஒரு கொள்கை இருக்கு. அது சரியோ தப்போ நான் இதைத்தான் சொல்றேன்னு சொல்றாரு. அந்த பக்கம் இருக்கவங்களுக்கு எதுவுமே கிடையாது, அதை விட்டுருங்க.
தொடர்ச்சியாக அண்ணன் சீமானின் தம்பிமார்கள் தொலைக்காட்சி ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து தந்தி டிவி மக்கள் மன்ற நிகழ்வில் கூட ஹிம்லர் பங்கேற்கிறதா அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. இப்படி நியூஸ் எயிட்டின்னு, புதிய தலைமுறை, நியூஸ் செவனு, தந்தி டிவின்னு சொல்லிட்டு அத்தனை தொலைக்காட்சி ஊடகங்களையும் அறிவாயுதம் ஏந்தி களத்தில் இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிச்சயமாக நாம் தமிழருக்கு வெற்றி ஆண்டாக அமையும். நன்றி, வணக்கம்.